எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி, இலங்கை நேரப்படி சரியாக சொல்வதாக இருந்தால் ஜூன் மாதம் 2ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு ஆரம்பிக்க போகிறது அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் 2024ஆம் ஆண்டுக்கான 2020 உலகக்கிண்ணம். இதில் பங்கேற்பதற்கான 19 பேர் கொண்ட இலங்கை குழாம் அண்மையில் அறிவிக்கப்பட்டது. Wanindu Hasaranga தலைமை. 15 வீரர்களும் 4 மேலதிக வீரர்களுமாக இந்த 19 பேரும் நேற்று நாள் sri Lanka கிரிக்கெட்டில் இடம்பெற்ற விசேட சமய வழிபாட்டு நிகழ்வுகளை தொடர்ந்து ஆசீர்வாதம் வழங்கி நியூயார்க் நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். உத்தியோகபூர்வமாக இடம்பெற்ற இந்த நிகழ்விலே Wanindu Hasaranga தலைமையிலான இலங்கை குழாமின் 15 வீரர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இனி 4 பேர் இப்பொழுது IPL போட்டிகளில் ஆடி வருகின்றார்கள். 4 சமய குருமாரதும் ஆசீர்வாதங்கள் இந்த வீரர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டு வாழ்த்துக்களோடு இவர்கள் புறப்பட்டு போயிருந்தார்கள். 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை 2020 உலக கிண்ணத்தை வெல்ல வேண்டும் என்பது ரசிகர்களது எதிர்பார்ப்பு. ஊடகங்கள் மத்தியில் Wanindu Hasaranga வும் Angelo Mathews உம் உரையாற்றியிருந்தார்.
නායකයා විදියට මම සිලෙක්ටර්ස්ලාගෙන් ඉල්ලුව කණ්ඩායම මට ඒ විදියටම ලැබුණා.
அணித்தலைவராக தான் கேட்டிருந்த அணி தனக்கு கிடைத்ததாக நன்றி தெரிவித்திருந்த Wanindu Hasaranga தங்களுடைய பந்து வீச்சாளர்கள் மற்றும் துடுப்பாட்ட வரிசையை பற்றியும் திருப்தி தெரிவித்திருந்தார்.
ඉතින් ඇත්තටම ඒගොල්ලන්ටත් ස්තුතිවන්ත වෙන්න ඕන මට ඒ කණ්ඩායම ලබා දුන්න එක. නායකයා විදියට මම ඇත්තටම මේ කණ්ඩායමත් එක්ක ගොඩක් සතුටින් මේ වර්ල්ඩ් කප් යන්න ලෑස්ති.
குறிப்பாக பந்து வீச்சாளர்கள் IPL போட்டிகளில் ஆடி வருகின்றார்கள். இதன் மூலமாக அனுபவத்தை பெற்று வருகின்றார்கள். துடுப்பாட்ட வீரர்கள் கடைசியாக இடம்பெற்ற 3 தொடர்களிலும் மிகச் சிறப்பாக ஆடியிருந்தார்கள். எனவே ஒரு சமநிலையான அணி தனக்கு கிடைத்திருக்கிறது என்று திருப்தி தெரிவித்திருந்தார்.
ඔව්, ඇත්තටම අපේ පන්දු යවන්නන් කීප දෙනෙක්ම IPL මෙවර IPL එක ක්‍රීඩා කරන්න ගියා. ඉතින් එයාලා එතන ක්‍රීඩා කරලා එතනිනුත් එක්ස්පීරියන්ස් එක අරන් තමයි එන්නේ.
அமெரிக்க ஆடுகளங்கள் பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அந்த ஆடுகளங்களை பற்றி சரியாக இதுவரைக்கும் தெரியாது.
ඒ වගේම අපි දැක්ක පිටිකරුවන් පහුගිය තරඟාවලි තුනේ අපි ක්‍රීඩා කරපු T20 තරඟාවලි තුනේ හොඳට කොයිතරම් හොඳට ක්‍රීඩා කරාද කියලා.
அதற்காகத்தான் 10 நாட்களுக்கு முன்னதாகவே அமெரிக்கா நோக்கி புறப்படுவதாக Wanindu Hasaranga குறிப்பிட்டிருந்தார்.
ඉතින් මම හිතන්නේ කණ්ඩායමක් විදියට අපි පන්දු යවන්නන් සහ පන්දු වලට පහර දෙන්න පිටිකරුවන් දෙපැත්තම හොඳින් හොඳ බැලන්ස් කරලා තමයි කණ්ඩායම සිලෙක්ට් කරලා.
எனவே அங்கே சென்று ஆடுகளங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்பதை Wanindu எதிர்பார்த்திருக்கின்ற விடயம். எனவே சென்று பார்த்து அனுபவ ரீதியாக அந்த ஆடுகளங்களை பற்றி உணர்ந்து கொள்வது அவசியம் என்று குறிப்பிட்ட Wanindu Hasaranga அமெரிக்காவிலே அண்மையில் இடம்பெற்று முடிந்த மேஜர் லீக் கிரிக்கெட் தொடரில் அங்கே ஆடப்பட்ட ஆடுகளங்களின் தன்மைகளை பற்றியும் தங்களுக்கு ஓரளவு தெரியும் என்றும் அந்த ஆடுகளங்களின் போட்டிகளின் அடிப்படையிலான ஆடுகளங்கள் எவ்வாறு செயற்படும் என்பது குறித்து அனுபவ ரீதியாக தெரிந்து கொள்வது முக்கியம் என்று குறிப்பிட்டிருந்தார்.
දැනට අපි ඒක තමයි දවස් 10ක් විතර කලින් අපි USA වලට ගිහිල්ලා අපි ඒ තනතිරු වලට ඇඩ්ජස්ට් වෙන්න තමයි අපි ඒක ඒ දවස් 10 කලින් යන්න තීරණය කළේ. ඉතින් අපි ඒ ගිහිල්ලා බලනවා තනතිරු, ඒ වගේම USA league එකක් පැවැත්වුණා ගිය වසරේ. ඉතින් අපි ඒ තරඟවල ස්කෝර්ස් උත් තරම් අපි බලනවා තනතිරු මොන වගේද කියලා.
இதுபோல வாய்ப்புகளை பற்றி கேட்கப்பட்ட வேளையில் தன்னுடைய அணியை பற்றி தனக்கு மிகுந்த நம்பிக்கையும் திருப்தியும் இருப்பதாக தெரிவித்திருக்கின்ற Wanindu Hasaranga, எனவே கடைசியாக நடைபெற்ற 3 தொடர்களிலும் எம் வீரர்கள் மிகச் சிறப்பாக தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
ඔව්, ඇත්තටම නායකයෙක් විදිහට මම මේ කණ්ඩායම ගැන ගොඩක් ලොකු බලාපොරොත්තුවක් තියගෙන ඉන්නවා. මොකද ඇත්තටම අපේ ක්‍රීඩකයන් ඉතා හොඳින් දස්කම් දක්වලා තියෙනවා පහුගිය තරඟාවලි තුනේ.
எனவே இம்முறை மிகச் சிறப்பாக ஆடுவோம் என்ற நம்பிக்கையை தங்களுக்கு இருப்பதாக Wanindu Hasaranga குறிப்பிட்டிருந்தார்.
ඉතින් ඇත්තටම මේ වසරේ අපිට ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා අපිට මේ දේ කරන්න පුළුවන් කියලා.
IPL-இலே ஒவ்வொரு அணிகளும் 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை குவித்து வந்திருந்தன. எனவே இதன் அடிப்படையில் இப்படியான ஓட்டங்கள் குவிக்கப்படும் போட்டிகளில் இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்களால் அதை நிகர்க்க முடியுமா, அதற்கேற்றது போல அணி இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு Wanindu சிரித்துக் கொண்டே IPL-இல் 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் பெறப்பட்ட ஆடுகளங்கள் இருந்தது.
මුලින්ම කියන්න ඕන IPL එකේ ක්‍රීඩා කරන්නේ ඉම්පැක්ට් ප්ලේයර් කියන දේත් එක්ක. ඉතින් එතනදී නිතරම වැඩිපුර බැට්ස්මන් කෙනෙක් ක්‍රීඩා කරනවා.
அங்கே இம்பாக்ட் பிளேயர் என்று துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக முழுக்க இருந்தது.
ඉතින් අපිට IPL එක බලලා දෙයක් වෙනස් කරන්න ඕන වෙයි කියලා මං හිතන්නේ නැහැ.
எனவே துடுப்பாட்ட வீரர்களால் அப்படியான ஓட்டங்களை குவிக்க முடியும். எனவே IPL-ஐ பார்த்து நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தேவை கிடையாது.
මොකද ඉන්ටර්නැෂනල් ක්‍රිකට් වල ඒක හාත්පසින්ම වෙනස්.
இங்கே இருக்கின்ற ஆடுகளங்களின் தன்மை எவ்வாறாக இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தங்களது அணி மிகச்சிறப்பாக விளையாடும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ඒ වගේම අපි හොඳටම දන්නවා ඉන්දියන් තනතිරු මොන විදියටද හැසිරෙන්නේ කියලා. ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා තනතිරු මොන වගේද කියලා අපි මුලින්ම තෝරගෙන ඒ තනතිරු වලට අවශ්‍ය විදියට ක්‍රීඩා කරන්න.
இந்திய ஆடுகளங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளும் என்பது தங்களுக்கு தெரியும். எனவே அமெரிக்கா சென்று மேற்கிந்திய தீவுகள் சென்று அங்கிருக்கின்ற ஆடுகளங்களின் தன்மைகளுக்கேற்ப நாங்கள் ஆடிக்கொள்ள வேண்டும், அதற்கு நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருப்பதாக Wanindu Hasaranga குறிப்பிட்டார்.
ලොකු සූදානමක් තියෙනවා මම හිතන්නේ කණ්ඩායමක් විදිහට අපි ඉතාමත්ම හොඳ ප්‍රැක්ටිස් සෙෂන්ස් ටිකක් කරා පහුගිය සති කිහිපය තුළදී.
மேத்யூஸ் இதை பற்றி சொல்லும்போது தாங்கள் அணியாக சேர்ந்து ஒரு சில முக்கியமான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டதாகவும் ஒன்றாக சேர்ந்தும் தனித்தனியாக ஆடுகின்ற மிக திறமையான வீரர்களை உள்ளடக்கி இருப்பதாகவும் நம்பிக்கையோடு இப்பொழுது தாங்கள் இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு உச்சபட்ச திருப்தியோடு அத்தனை கிரிக்கெட் வீரர்களும் மேற்கிந்திய தீவுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் செல்வதாகவும் குறிப்பிட்டார்.
ඉතින් හුඟක් මහන්සි වුණ කණ්ඩායමක් විදියට සහ සියලුම ක්‍රීඩකයන් තනි තනිව. මොකද අපි දන්නවා අපි ලෝක කුසලානයක් කරා යනකොට අපිට පුළුවන් උපරිමයෙන්ම දක්ෂතා වල යෙදෙන්න නම් අපි හොඳ පුහුණු වීමක් ලැබලා තියෙන්න ඕනේ.
T20 உலகக்கிண்ணம் போன்ற மிக முக்கியமான தொடரொன்றுக்கு செல்லும்போது உச்சபட்ச பயிற்சிகளோடு செல்ல வேண்டும்.
ඉතින් අපි කණ්ඩායමක් විදිහට සෑහෙනට පත් වෙනවා ඒ කරපු පුහුණු වීම.
தாங்கள் எடுத்த பயிற்சிகள் தங்களுக்கு திருப்தியை நம்பிக்கையும் அளிப்பதாக மேத்யூஸ் குறிப்பிட்டிருந்தார்.
ක්‍රිකට් නම් කියවෙන්නේ ඇමරිකාවේ නම කියවෙන්නේ නෑ.
சர்வதேச ரீதியில் அமெரிக்காவில் பெரிய அளவில் போட்டிகள் ஆடப்படுவதில்லை.
ඒක කල ගැන කොහොමද කියවෙන්නේ?
எனவே அமெரிக்காவின் ஆடுகளங்களை பற்றி என்ன கருதுகின்றார் மேத்யூஸ் என்று சொல்லி கேட்கப்பட்ட வேளையில் மேத்யூஸ் குறிப்பிட்டிருந்தார், தான் இறுதியாக அமெரிக்க ஆடுகளம் ஒன்றில் ஆடியது 2010ஆம் ஆண்டு.
ඔව්, මම අන්තිමට 2010 තමයි මම ක්‍රීඩා කරේ USA වලදී. ඉතින් එහෙ ටිකක් දන්න යෑම ස්වභාවයක් තියෙනවා.
எனவே பலருக்கும் அந்த ஆடுகளங்களை பற்றிய அனுபவம் இல்லாத காரணத்தால் தான் தாங்கள் கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு முன்னதாகவே அமெரிக்கா செல்வதாகவும் அங்கே சென்று ஆடுகளங்களில் சரியான பயிற்சிகளை எடுத்து தங்களை சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்.
නමුත් අපි අහපු විදිහට මේ හුඟක්ම අලුත් තනතිරු වල ක්‍රීඩා කරන, අලුත් ග්‍රවුන්ඩ්ස් වල ක්‍රීඩා කරන විදියක් දන්නේ නැහැ. නමුත් මේක හොඳ සූදානමක්. මොකද අපි සති දෙකකට වගේ
எனவேதான் இந்த முற்கூட்டிய பயணம் தங்களுக்கு அங்கே சென்று ஆடுகளத்தின் தன்மையும் காலநிலை தன்மைக்கு ஏற்பது போல வீரர்களை தயார்படுத்திக் கொள்ள உதவியாக இருக்கும் என்று கருதுவதாக குறிப்பிடுகின்றார் மேத்யூஸ்.
මේ කලින් යනවා USA වලට එහෙ පුහුණු වීම කරන්න. ඉතින් මම හිතන්නේ ඒක ඉතාමත්ම හොඳ තීරණයක්. මැනේජ්මන්ට් එකයි ඒ අපේ ස්ටාෆ් එකයි ගත්ත. මොකද එහෙ දේශගුණයට අපි හැට ගැහෙන්න ඕනේ පුළුවන් තරම් ඉක්මනින් ලෝක කුසලානයක් වගේ තරඟාවලියකදී ඒ හැට ගැහෙන්න කල් තියලා යන එක ඉතාමත්ම හොඳයි.
முகாமைத்துவமும் பயிற்சியாளர்களும் இதில் மிகுந்த சிரத்தையாக இருந்தார்கள். T20 உலகக்கிண்ணம் போன்ற ஒரு முக்கியமான தொடரொன்றுக்கு செல்லும் போது முற்கூட்டி அங்கே செல்வதும் அங்கே சென்றும் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு சரியான தயார்நிலையில் இருப்பது முக்கியம்.
මොකද අපිට හොඳට හැට ගැහෙන්න මේ සෑහෙන වෙලා තියෙනවා. ඉතින් අපිට ඒක බලාපොරොත්තු වෙනවා විශේෂයෙන්ම එහෙ ගිහිල්ලත් ඒක උපයෝගී කරගෙන මේකට හොඳින් මුහුණ දෙන්න.
அதற்கேற்ற தயார்நிலையில் தாங்கள் செல்கிறோம் என்ற நம்பிக்கை இருப்பதாக மேத்யூஸ் குறிப்பிட்டிருந்தார். தெரிவு செய்யப்பட்ட பந்து வீச்சாளர்கள், துடுப்பாட்ட வீரர்கள் அணி கட்டமைப்பு திருப்தியாக இருக்கிறதா என்று கேட்ட வேளையில் மேத்யூஸ் மிக திருப்தியாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார்.
ඔව්, අනිවාර්යයෙන්ම ඉතාමත්ම හොඳ සංයුතියක් තියෙනවා. මම හිතන්නේ අපිට ජාත්‍යන්තර මට්ටමේ වර්ල්ඩ් ක්ලාස් ක්‍රීඩකයන් සෑහෙන්න ඉන්නවා.
இதில் மிகச்சிறந்த அணி ஒன்று தெரிவு செய்யப்படுகிறது. அதுபோல தனித்தனியாகவும் இந்த வீரர்கள் தனியாக போட்டிகளை வென்றெடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட வீரர்கள் இங்கே இருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார்.
මැච් එකක්, ඒ කියන්නේ තනියෙන් මැච් එකක් දිනවන්න පුළුවන් ක්‍රීඩකයෝ ගොඩක් ඉන්නවා. ඉතින් බොහොමත්ම සෑහීමට පත් වෙනවා මේ ලැබිලා තියෙන කණ්ඩායම.
உலகத்தின் ஏனைய நாடுகளின் பல முக்கியமான வீரர்கள் இந்தியாவிலே IPL போட்டிகளை ஆடிவிட்டு அதே பயிற்சிகளோடு அங்கே வருகின்றார்கள் என்று சொல்லி கேட்கப்பட்ட வேளையில் மேத்யூஸ் சொன்ன விடயம், IPL என்பது
වැඩි තරගකාරීත්වයකට
අනිවාර්යයෙන්ම මම හිතන්නේ IPL එක හුඟක්ම තරගාවලියක්.
உலகத்தின் உயர்தரமான கிரிக்கெட் வீரர்கள் ஆடுகின்ற ஒரு மிக உயர்நிலையான போட்டி. அது அங்கே ஆடுகின்ற வீரர்களின் திறமைகள் அனைவருக்கும் தெரிந்தவை.
දේශීය විදේශීය ක්‍රීඩකයන් ඉතාමත්ම හොඳ මට්ටමකට ක්‍රීඩා කරනවා.
குறிப்பாக இந்திய மற்றும் சர்வதேச வீரர்கள் அத்தனை பேரும் மிக உச்சபட்ச கிரிக்கெட்டை அங்கே ஆடுகின்றார்கள்.
ඉතින් නමුත් මෙහි දේශගුණය වෙනස් ඉන්දියාවේ දේශගුණයට වඩා.
எனவே அதன் அடிப்படையில் அவர்கள் தகுந்த பயிற்சியோடு வருகின்றார்கள். ஆனால் இப்போது மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற இடங்களுக்கு செல்லும் போது புதிய ஆடுகளங்களாக இருக்கும், காலநிலை மாற்றங்கள் புதிதாக இருக்கும்.
ඉතින් එහෙ ගිහිල්ලත් ඔහුම හැඩ ගැහෙන්න ඕනේ. මම හිතන්නේ ඒ තරගාවලිය ක්‍රීඩා කරලා ලැබෙන අත්දැකීම මම හිතන්නේ ඉතාමත් හොඳයි.
எனவே அதற்கேற்றது போலவும் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம்.
නමුත් මම හිතන්නේ එහෙ ගිහිල්ලා අපිට ආයි ඒ ඒ ඒ තණතීරු වලට හැඩ ගැහෙන්න ඕනේ.
IPL அனுபவம் முக்கியம்தான், ஆனால் ஆடுகளங்கள் பற்றி அறிந்து கொள்வது முக்கியம். எப்படியான ஆடுகளங்கள் எங்களுக்கு கிடைக்கப் போகின்றன என்று யாருக்கும் தெரியாது.
ඒ අපි දන්නේ නෑ මොන වගේ තණතීරු හම්බෙයිද කියලා.
எனவே அங்கே சென்று அந்த ஆடுகளங்களின் தன்மைகளுக்கு ஏற்ப எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதும் மிக முக்கியமான ஒன்று என்று தான் கருதுவதாக மூத்த வீரர் மேத்யூஸ் குறிப்பிட்டிருந்தார்.
ඉතින් සෑම රටකටම ගියාම ඒ ඉක්මනින් හැඩ ගැහෙන්න ඕනේ ඉතින් ක්‍රීඩකයන් විදියට.
இதுவரை இடம்பெற்ற T20 உலக கிண்ணங்களில் இலங்கை 2009ஆம் ஆண்டு மற்றும் 2012ஆம் ஆண்டு ஆகிய 2 ஆண்டுகளில் இறுதிப் போட்டி வரை வந்து கிண்ணத்தை பெறும் வாய்ப்பை தவறவிட்டது. 2014ஆம் ஆண்டு இலங்கை அணி T20 உலக கிண்ண சாம்பியன். 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உலக கிண்ணத்தை வெல்கின்ற கனவோடு இலங்கை அணி மேற்கிந்திய தீவுகள் அமெரிக்கா நோக்கி பயணிக்கின்றது. சகல ரசிகர்களதும் அன்பும் ஆசீர்வாதமும் அவர்களுக்கு மிக்க பக்கபலமாக இருக்கும். இதேவேளை வருகின்ற ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலங்கையின் முதலாவது போட்டி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக இலங்கை நேரப்படி இரவு 8 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. இளமையும் அனுபவமும் துடிப்பும் வாய்ந்த இலங்கை அணிக்கு எமது வாழ்த்துக்கள்.
நேற்று மாலை sri Lanka கிரிக்கெட்டில் இடம்பெற்ற இந்த வழி அனுப்புதல் நிகழ்வுக்கு முன்னதாக நேற்று பிற்பகல் வேளையில் ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி வாழ்த்து கூறுவதற்காக இலங்கை கிரிக்கெட் அணியை அழைத்திருந்தார். இலங்கை கிரிக்கெட் அணியோடு sri Lanka கிரிக்கெட்டின் உத்தியோகத்தர்கள், sri Lanka cricket தேர்வாளர்கள் மற்றும் இதர முக்கியஸ்தர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இதிலே விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி இந்த 2020 உலக கிண்ணத்தின் வெற்றியின் முக்கியத்துவம், இதன் மூலமாக நாட்டுக்கும் மக்களுக்கும் கிடைக்கப் போகின்ற பெயர், புகழ், பெருமை போன்றவற்றை பற்றி வீரர்களுக்கு தனியாக எடுத்துச் சொல்லியிருந்தார். வீரர்களுக்கு இலங்கை சார்பாக தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நிகழ்வின் போது குறிப்பிட்டிருந்தார்.
Sri Lanka cricket has organized. They are leaving at 2 o'clock flight tomorrow.
Okay.
Few of them haven't got the visa still. She's trying to do something later.
You have told me you have taken it.
Yeah.
Where and where are they going?
New York, Florida, New Zealand, Dallas, and then
Dallas. New York is all right. Who are on the other side?
So we are playing the first game against South Africa and then Bangladesh.
No, what about? Once they go round, there'll be some interest, and at least they'll start developing the. Like Dubai, they'll develop the cricket grounds. So all are ready.
Sadeera, Sita, Matheesha and Janith.
How many will learn baseball on the way back? Come, keep the flag high, huh? After all these years. Come back with the trophy. Otherwise you can all stay in the beach, which we don't mind.